Yes please. Hello hello sir.
Hello hello hello, what is this? Hello. Blood. உடனடியா வெட்டரி ஹாஸ்பிடல் அட்மிட் பண்ணு. எடுத்துட்டு போ, quick. Yes sir.
Doctor, doctor, புல்லட் எடுத்தாச்சு, அவசரமா பிளட் ஏத்தணும்.
என்ன? பிளட்டா?
இங்க கூட பிளட் இல்ல.
இது ரத்தத்தை ட்ரை பண்ணலாமா?
Yes doctor, you are correct. இதோட ரத்தத்தை அதுக்கு கொடுக்கலாம். பீட்டர், எப்படியோ ஆபத்து நீங்கிடுச்சு.
Yes, very lucky dog.
என்ன?
என்னங்க அப்படி பாக்குறீங்க?
உன்னை எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
நான் என்ன அவ்வளவு அழகாவா இருக்கேன்?
அதுல என்ன சந்தேகம்?
ராமு, ராமு, உங்க மனசு புரியாம நான் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுத்துட்டேன்.
அதனால என்னம்மா, இப்போவாவது நீ என்ன புரிஞ்சுக்கிட்டியே, அது போதும்.
ராமு,
ஜூலி,
ராமு,
ஜூலி.
என்னங்க இது கல்யாணத்துக்கு முன்ன?
ஓ, என்ன மன்னிச்சிடு ஜூலி. ஒரு நிமிஷம் நான் மனுஷன் மாதிரி ஆயிட்டேன்.
பரவாயில்லைங்க.
சரி சரி வா, ஐயா உன்னை தேடிக்கிட்டு இருப்பாரு, போகலாம்.
உங்களை இப்படி ஒன்னா பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
Julie, Julie darling, Julie எங்கம்மா இருக்க? ஓ இங்க இருக்கியா? வா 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 வா. என்னம்மா நீ பால் குடிக்கல? பசிக்குதா? கோச்சிக்காதம்மா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அமாவாசையும் பௌர்ணமியும் திட்டலாமா? அமாவாசை, பௌர்ணமி.
ஐயா, குடுக்கல.
ஜூலிக்கு இன்னும் பால் குடுக்கல?
ஏண்டி செடிக்கு தண்ணி ஊத்த போறேன்னு ஜூலிக்கு பால் குடுக்கல?
யாருங்க நான் செடிக்கு தண்ணி ஊத்துறேன், நீங்க சூலிக்கு பால் விடுங்கன்னு சொன்னேன். குடுக்கல
குடுக்கல குடுக்கல
ஐயோ நிறுத்துங்க. இது வரைக்கும் கத்தி சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, இப்ப கத்தி சண்டை ஆரம்பிச்சிட்டீங்களா? முதல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ஜூலிக்கு பால் கொடுங்க.
இந்தா குடி.
எங்கடா போயிட்ட? எங்க போவ? மத்தியானம் கொட்டிக்க வருவல, அப்ப பாத்துக்கிறேன். உங்க கடவுள் துப்பாக்கி தான்.
துப்பாக்கியா? சிச்சி, அது சனிய டட்டி பேய். அது எப்போ தூக்கி விட்டு எறிஞ்சாச்சு. உங்க பேச்சை கேட்டு நான் அடியோட மாறிட்டேன்.
திடீர்னு மனசு மாறிட்டார்னா இதை உடைச்சு அடுப்புல போடலாம். இது எப்படி?
ஐயோ ஐயோ, உயிர் போதே.
ஐயோ ஐயோ, என்னங்க என்னங்க, ஐயோ என்னாச்சுங்க? எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க. நான் வேணும்னு சொல்லுங்க. ஐயோ எனக்கு தெரியாது.
ஐயோ ஐயோ வலி.
என்னங்க என்னாச்சு?
ஐயோ.
வரீங்க.
ஐயோ ஐயோ, வலி வலி
என்னங்க என்னாச்சு? என்னங்க என்னங்க?
வலி. ஐயோ.
நம்ம நாடகத்துல முதல் கட்ட வெற்றியா முடிஞ்சிருச்சு.
ஆமா ஆமா, அதை முடிக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்.
நீங்க கஷ்டப்பட்டு 5-6 ஆயிடுது. இந்த வாரம் கோய் கஷ்டப்பட்டது பூரா அதுக்கு ரெண்டு இந்த மனுஷனை கழுத்து நீட்டுக்கு பதிலா பேசாம இந்த ராமுக்கே என்ற கழுத்து நீட்டி இருக்குல்ல.
எது நீ கட்டிக்கிறவ, அவன் கட்டிக்கிறணுமே. ஏண்டா ராமா, இவ கழுத்துல நீ தாலி கட்டுவா? அதானே ராமுக்கு பெரிய இடத்துல சம்பந்தம் பார்த்திருக்கு, அதுதான் ஜூலி. நீ என்னமோ பெருசா வெள்ளைன்னு பீத்திக்கிறிய, உன்னை விட ஜூலி வெள்ளை, அதை விட்டுட்டு உன்னை கட்டிக்கிறானா? ஏண்டா ராமு?
அம்மா சிரிச்சிட்டாங்க.
உங்க முகத்துல சிரிப்பு பார்த்து வெகு நாள் ஆயிடுதுங்க. வாரணுங்க.
ஏப்பா இருட்டு?
இருட்டா?
அமாவாசைங்க.
ரெண்டு ஒண்ணுதான். நம்ம நாடகத்துல இடத்த கட்டம்
இன்னைக்கே.
அமாவாசை பௌர்ணமி வாங்க. எங்க அறிவு இருக்கா? அம்மா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அங்க என்ன பண்றீங்க?
டிரைவர் ஐயா வெளியில போகணும்னு சொன்னாங்க, போய் கார் எடு.
சரிம்மா.
அட என்னங்க நீங்க, நாங்க இடத்துக்கு இருக்கிறோம். இந்தாங்க கையை தொடச்சு போட்டு அவட தலைக்கு உக்காருங்க.
குடுறே.
கம்மன்னு இருங்க, எனக்கு தெரியும். இந்தாங்க.
சரி சரி. கால் மேல காலை போட்டுக்கிட்டு சோபாவுல உட்காந்து வேலை வாங்க வேண்டியதானமா உங்க வேலை?
ஏப்பா, என் வீட்டு வேலை நான் செய்யறதுல எனக்கு என்ன கேவலம்? அப்புறம் இன்னையில இருந்து அவருக்கு வேண்டிய சாப்பாடு கூட நான் தான் செய்ய போறேன்.
கேட்டுக்கடி பௌர்ணமி, நீ இதான் இருக்க, காலை நீட்டிக்கிட்டு என்ன சொல்ற?
கம்மன்னு இருங்க. இப்ப நம்மளுக்கு அதான் முக்கியம்.
வேற எது முக்கியம்?
மாசம் பிறந்துடுது இல்ல.
சொல்லுடி.
சொல்றேன். அம்மோ சொல்லுங்க.
என்ன
சொல்றேன்டி. காலண்டர்ல மாசம் மாத்தி 3 நாள் ஆச்சு. சொல்லுடி.
சொல்றேன். அம்மோ
முத முத உங்க கையில வாங்கினா செல்வம் குவியும்னு சொல்லுடி.
சொல்றேன். அம்மோ
இன்னைக்கு பணம் வேணும், அவ்வளவுதானே? என்னங்க?
ஏனுங்க
இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணும்.
இதெல்லாம் என்னையும் கேக்குற? பீரோல பணம் இருக்கு, எடுத்து கொடுக்க வேண்டியதானே?
சாவி
பாலு கிட்ட இருக்கு, வாங்கிக்க.
ஐயா, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. இனிமே சாவி நம்ம அம்மா கிட்ட தான் இருக்கணும். யானுங்க?
ஆமாங்க, சாவி அம்மா இடுப்புல இருந்தா தான் அம்மாவுக்கும் நல்லது, சாவிக்கும் நல்லது.
ஆமாங்க, அடிக்கடி அடுத்தவங்க கிட்ட போய் அம்மா கேக்குறது ஆமாங்க.
அவ்வளவு சரியில்லைங்க.
She's right. வா பாலு, கிரி, மது.
என்னடா ராஜா?
பீரோ சாவி எங்கடா?
பீரோ சாவி யார்கிட்ட இருக்கு? டேய் மது, உங்ககிட்ட இருக்கா?
என்கிட்ட இல்லையே. கிரி, உங்ககிட்ட இருக்கா? என்கிட்ட இல்லடா.
என்னங்கடா ஆளுக்கால் சாவியை ஃபுட்பால் ஆடுறீங்க? பாலு, உங்ககிட்ட தான் இருக்காடு.
என்கிட்ட தான் இருக்கு. எடுத்துக்கிறத எடுத்துக்கிட்டு திருப்பி கொடுத்துடு.
selvi, ஏற்கனவே என்ன நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். இப்போ இந்த குடும்ப பொறுப்பையே ஒப்படைக்கிறேன். இந்த சாவி இனிமே நீ சாவி கொடுத்தாதான் நானே ஆடுவேன்.
Cut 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 cut. Okay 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 okay, very good very good very good very good very good very good. புது ரவுடி எங்க பிலிம் வேஸ்ட் பண்ணுவேன்னு நினைச்சேன், பரவாயில்லையா, நல்லாவே நடிச்சிருக்க, நல்லாவே நடிச்சிருக்க. Good good, very good very good. எங்க அந்த நாய் ட்ரைனர், நாய் ட்ரைனர் வா, இங்க வா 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 வா. இங்க பாரு, இப்ப அந்த ரவுடி பெட்டி எடுத்துட்டு போவான், இந்த நாய் போய் பெட்டியை பறிச்சுட்டு வரணும். என்ன? Ready, take take one, action. Cut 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 cut.
என்ன சார் இது?
நாய் எங்க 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 நாய் ட்ரைனர் வாயா வாயா வாயா. என்னையா உன் நாய் அங்க போய் நிக்குது, நடிக்குது? என்ன நடிக்குது? சும்மா நிக்குது போய். இதெல்லாம் நாயா?
நடிக்கும் சார்.
என்ன நடிக்கும்? என்ன நடிக்கும்?
செய்யும் சார் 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 அதுல சார் வந்து சொல்ல சார், சொல்றேன் சார், சொல்றேன் சார், சொல்றேன் sir.
என்ன நடிக்கும்? சொல்லு என்ன சொல்ற? ஒழுங்கா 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 நடிக்க சொல்லு, ஒழுங்கா நடிக்க சொல்லு. Yes, come on come on, take take, ready ready ready, take, clap, take two, action. விடு நாயே, விடு விடு, விட்டு தொலை, விடியா, சீக்கிரம் விடியா, சீக்கிரம் விடு, கேமரா ஓடுது, பிலிம் வேஸ்ட் ஆகுதியா, விடியா, ஐயோ வேஸ்ட் ஆகுதியா.
Good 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 good, okay okay, shot okay. இந்த நாய் யாருது? நல்ல நாய்யா? யாருது நாய் இது சொல்லு.
தெரிஞ்சுக்கிறேன் சார்.
தெரிஞ்சுக்கோ, நான் யாருன்னு தெரிஞ்சு முதல்ல இந்த நாயை புக் பண்ணு. அந்த நாய் வேணாம், ஊரை விட்டே அனுப்பு. பார், சொல்றது கேளு. அந்த நாய் நம்ம நாய் வேணாம், புது நாய் இருந்தா தான் படம் நல்லா ஓடும். அது வந்தா தான் ஷூட்டிங், இல்லைன்னா ஷூட்டிங் இல்ல.
இந்த சின்ன வயசுல உனக்கு இவ்வளவு கஷ்டமா? அழாதம்மா, உன் பையன் பிறக்கிற ராசி உன் புருஷன் உன்கிட்ட வந்து சேர்ந்துருவான்.
அம்மா.
யாருப்பா, என்ன வேணும்?
இந்த நாயே
எங்களை தான். ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சிடுங்க.
தப்பா? நல்லதுதான் செஞ்சது. எங்க சினிமா ஷூட்டிங்ல நடிக்க வேண்டிய நாய் நடிக்காம தகராறு பண்ணிடுச்சு. அந்த நேரத்துல இது வந்து நடிச்சு எங்களுக்கு உதவி பண்ணிடுச்சு. அதனால இதை விலைக்கு வாங்கிட்டு போலான்னு வந்தேன். என்ன விலையானாலும் பரவாயில்ல, தர்றீங்களா?
இல்லைங்க, இது எங்க குடும்பத்துல ஒண்ணு, விற்க மாட்டோம்.
பரவாயில்லைங்க, இந்தாங்க. இன்னைக்கு உங்க நாய் நடிச்சதுக்கு 100 ரூபா வாங்கிக்கங்க. அதுகிட்ட இந்த மருந்து சீட்டு இருந்ததுங்க. வர்றேங்க.
selvi, கையில காசு இல்லாத நேரத்துல ராமு என்ன பண்ணிருக்கான் பாத்தியாமா?
ராமு,
டேய், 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 ராமு, ஜூலி, எங்கடா போறீங்க? மருந்து சீட்டு என்னம்மா இது?
மருந்து வாங்க போகுதுமா.
மருந்து வருது. இதுல மருந்து, மீதி பணம் எல்லாம் இருக்கு. ஜாக்கிரதையா கொண்டு போங்க.
சின்னையா வராருமா.
சரி சரி, நான் சொன்ன மாதிரி நடந்துக்குங்க.
அம்மா, என்னம்மா அது? என்னாச்சு?
ஒண்ணும் இல்லப்பா, காடு வா வாங்குது, வீடு போ போங்குது.
சீக்கிரம் டெஸ்ட் பண்ணுங்க டாக்டர்.
சரி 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 சரி.
என்ன டாக்டர்? அம்மாவ?
அம்மாவையா? அம்மா, என்னம்மா என்னாச்சு?
அதுக்கு தானே உங்களை கூட்டி வந்திருக்கேன், டெஸ்ட் பண்ணுங்க. என்னம்மா நீங்க இப்படி வைத்திய வசதி இல்லாத கிராமத்துல இருந்துகிட்டு நீங்க ஏன் கஷ்டப்படணும்? நான் அப்பவே சொன்னேன், என் கூட நீங்க மெட்ராஸ்க்கு வந்திருந்தா இந்த கஷ்டம்லாம் வந்திருக்காதுல்ல. என்ன டாக்டர் இடிச்ச புளி மாதிரி உட்கார்ந்திருக்கீங்க? அம்மாக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க டாக்டர்.
Don't confuse me. ஏற்கனவே உடம்பு தளர்ச்சி, நரம்பு தளர்ச்சி.
யாருக்கு? அம்மாவுக்கா?
எனக்கு.
அம்மாவுக்கு என்னாச்சு சொல்லுங்க டாக்டர்.
அதானே யோசிக்கிறேன்.
டாக்டர், டாக்டர்.
அடடடடடடே, வியாதி உங்களுக்கா?
எனக்கு இல்லைங்க, அம்மாவுக்கு. உள்ள வாங்க சொல்றேன்.
அம்மா, உடம்புக்கு என்னம்மா?
ஒண்ணும் இல்லப்பா, மனசுல ஒரு இனம் தெரியாத வேதனை. உன்னை பார்க்கணும் போல தோணுச்சு.
இந்த அம்மாவோட நோய் என்னன்னு தெரிஞ்சு போச்சு.
என்ன டாக்டர்?
மனநோய்.
இந்த நோய்க்கு என்ன டாக்டர் மருந்து?
உங்க அம்மாவோட கவலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நிவர்த்தி செய்யணும், அதுதான் மருந்து. ராஜா, என்ன ஊருக்கு அனுப்பிச்சிரியா?
மேனேஜர் இவர
வாங்க டாக்டர், வாங்க.
வர்றேன்.
அம்மா, உங்களுக்கு என்னம்மா குறை?
அத்தைன்னு கூப்பிட ஒருத்தி வரணும், அவ கையில எல்லா பொறுப்பையும் ஒப்படைக்கணும். இதுதான்ப்பா என் கவலை.
அதுக்கு இப்பவே என்னம்மா அவசரம்? இத பாருங்க, தயவு செஞ்சு என்னை இப்பவே கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கட்டாயப்படுத்தாதீங்க ப்ளீஸ்.
சரிப்பா, உன் இஷ்டம். வந்ததும் வந்த, ஒரு வாரம் என் கூட தங்கிட்டு போயேன்.
ஓகே, இருக்கேன்.
அந்த புறாவை குடுமா.
மாட்டேன். இந்த சின்ன உயிரை கொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு?
உரிமையா? கையில துப்பாக்கி இருக்கு, சுட்டேன்.
சுட்டேன். இது நம்மள போல ஒரு ஜீவன் தானே. நம்ம கால்ல ஒரு சின்ன முள்ளு குத்தினா எவ்வளவு வேதனைப்படுறோம். குண்டு அடிபட்டிருக்கு, இதுக்கு எவ்வளவு வலி இருக்கும். பாவம், காலங்காத்தால யார் முகத்துல முழிச்சியோ உயிர் போல. ரொம்ப வலிக்குதாமா? யோ துப்பாக்கி, உங்களோட பணத்தாலேயோ பலத்தாலேயோ ஈடு செய்ய முடியாத கஷ்டமோ நஷ்டமோ மத்தவங்களுக்கு கொடுக்காதே. ஒரு உயிரை கொடுக்க முடியாத உனக்கு ஒரு உயிரை எடுக்க என்ன உரிமை இருக்கு? வந்துட்டாங்க பெருசா துப்பாக்கியும் கைமா. ஆளை பாரு, ஒட்டடை சீமிய மாறி.
ஓ,
தம்பி இங்க வாப்பா.
என்னண்ணே?
ஊருக்கு புதுசா? நம்ம ஊர் பொண்ணுகிட்ட இதெல்லாம் வச்சுக்காத, பிஞ்சிரும்.
அது சரிண்ணே. பொண்ணு யாருன்னு?
இதானே வேண்டாங்கிறது. செல்விய பத்தி என்கிட்டயே கேட்க ஆரம்பிச்சிட்டியா?
செல்வியா? அவ வீடு எங்க இருக்கு?
ஆ பாத்தியா, வீடு கேட்க ஆரம்பிச்சிட்டியா? அது கோயில் கிட்ட இருக்கு, நான் சொல்லுவேனா? வேற ஆளை பாருப்போ.
மருந்து போட்டிருக்கேன், பறந்து போயிடுமா. இனிமே இந்த பக்கமே வராதே. இறக்கம் இல்லாதவங்க கையில துப்பாக்கியோட அலையறாங்க, சுட்டுடுவாங்க. பறந்துடு பறந்துடு பறந்து போயிடு, தூரம் பறந்து போயிடு, இந்த பக்கமே வராதே, தூரம் போ.
ஏ,
சென்னையில் புயல் வெள்ளம், Rajeev காந்தி பார்த்தார். பருத்திக்கோட்டையை சேர்ந்த குடும்பத்துக்கு கொம்பு முளைத்தது.
ஏனுங்க வீட்டு வேலை தலைக்கு மேல கிடக்குது, நீங்க வாட்டுக்கு சாவகாசமா உட்காந்து பேப்பர் படிக்கிறீங்க.
நாட்டு நடப்பை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க தெரிஞ்ச அஞ்சாறு ஆக போகுது. இந்த ஒரு ஊட்டியை உங்களால கவனிக்க முடியல, நீங்களே நாட்டை பத்தி தெரிஞ்சுக்க போறீங்களாக்கு.
ஒரு விடிய நடி, சின்ன விடிய சேர்த்து கவனிப்பேன்.
என்ன சொன்னீங்க? நீங்க கெட்ட கேட்டுக்கு சின்ன வீடு கேக்குதா? ஏதோ போனா போட்டு என்ற உரகாலியா சுத்துறீங்களே, கருப்பா இருந்தாலும் பரவாயில்ல இருக்குதேன்னு கட்டிக்கிட்டேன். மண்டையில் நாலு முடிய வச்சு லொல்லா பேசுறீங்களோ இல்ல பிச்சு போட.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏனுங்க நான் இன்னும் அடிக்கவே இல்லை, அதுக்குள்ள ஏன் இப்படி கத்துறீங்க?
அதுலடி இங்க பாரு, ஐயாவுக்கு சின்ன வீடு செட்டில் ஆயிடுச்சு பாரு.
கேர என்னங்க இப்படி உடச்சுக்கிட்டு நிக்கிற வெக்கம் கேட்டவோ?
அம்மா பார்த்தா வருத்தப்படுவாங்கல்ல.
அவங்க மினுக்கிட்டு வரும்போதே நினைச்ச வேண வைப்பான், அதே மாதிரி ஆயிடுது.
பௌர்ணமி
ஒண்ணு இல்லைங்க, பேப்பருங்க வந்து
பேப்பர்ல புகையில அடிக்க
கொடுத்துருங்க. வாங்க போகலாம்.
ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு. என்னங்க என்னங்க, வீட்டுல யாரும் இல்லைங்களா?
உங்களுக்கு யாருங்க வேணும்?
இல்ல, பெரியவங்க இருந்தா கொஞ்சம் பேசணும்.
நானும் பெரியவங்க தான், எங்கிட்டையும் பேசலாம்.
பெரியவங்கன்னா?
பெரியவங்கன்னா செல்வியோட அத்தை. நீ யாருப்பா?
நான் பார்வதி அம்மாவோட மகன். selvi இல்லைங்களா?
இல்ல, தண்ணி எடுக்க போயிருக்கா. என்ன விஷயம்?
அது வந்துங்க விஷயம், நான் செல்வியை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
நீ ஆசைப்பட்ட போதுமா? நாங்க சம்மதிக்க வேண்டாமா?
உங்ககிட்ட சம்மதம் கேட்க தான் நானே வந்திருக்கேன்.
நீ சம்மதம் கேக்குற லட்சணம் ரொம்ப நல்லா இருக்குப்பா. வீட்டு பெரியவங்களை அனுப்பாம சின்ன பிள்ளைத்தனமா வந்து கேக்குற உனக்கு பொண்ணு கொடுக்க எங்களுக்கு சம்மதம் இல்ல, நீ போ.
அப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடாதீங்க. I like her, she likes me, I love her, she loves me, I want to marry. No no, we both want to marry. நான் அவளை மனப்பூர்வமா விரும்புறேன்.
நீ விரும்பினா மட்டும் போதுமா? இதுல ரொம்ப சிக்கல் இருக்குப்பா. நீங்க பட்டணத்துக்காரங்க, உங்க பழக்க வழக்கம் எல்லாம் வேற. நீங்க தாட்டு புட்டுன்னு இங்கிலீஷ்ல பேசுவீங்க. அவளுக்கு சுட்டு போட்டாலும் இங்கிலீஷே வராது. அவளுக்கு பட்டணத்துக்காரங்களை கண்டாலே பிடிக்காது. ரொம்ப மோசமானவங்க, நம்பிக்கை துரோகிங்க, திருட்டு பசங்க.
நோ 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 நோ, மறுபடியும் இங்கிலீஷ்ல பேசுறேனே. ஐயோ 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 அத்தை, நான் அப்படி பட்டவல்ல, என்ன நம்புங்க. எனக்கு கொஞ்சம் படிப்பு இருக்கு, கொஞ்சம் பண்பு இருக்கு, கொஞ்சம் அறிவு இருக்கு, கொஞ்சம் அழகு இருக்குன்னு 4 பேர் சொல்றாங்க. நான் அயோக்கியம் இல்ல, நான் மோசக்காரன் இல்ல, நான் நல்லவன். வேணா நீங்களே எங்க அம்மாவை கேட்டு. அம்மா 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 அம்மா, சகுன சரியில்லைன்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டீங்களா? குறும்புக்கார அம்மா. அம்மா, பந்தக்காரி என்னம்மா, பூவா தலையா?
என்ன ஏன்பா கேக்குற? அதோ பூ வச்சுக்க போற தலையே எட்டி பாக்குதே, அதையே கேள.
யார் உங்க அப்பாவா? தமாஸ் தமாஸ்.
இப்படி வாமா. கணக்கு பிள்ளை.
அம்மா சம்மதி சம்மதி
சம்மதி போதுமா?
ஓகே.
ராஜாவுக்கும் செல்விக்கும் இந்த மாசம் 10ஆம் தேதியே கல்யாணம்.
அடடே, வந்துட்டீங்களா? வாங்க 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 வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தோம். இங்க இருக்கிற அயோக்கிய கும்பலை வெளியேத்த நாம நடத்த போற நாடகத்துல நீங்க தான் மெயின் ஆக்டர்.
நாங்க சைடு ஆக்டருங்க. யாருங்க?
2 கிளாஸ் பால் கொண்டா.
பாருங்க. பாலுங்க
வச்சுட்டு போ.